السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதம் நிறைந்த இந்த திருமண நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, மாண்புக்குரிய மணமக்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் ஒன்று கூட்டி நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். வீரம் செறிந்த கொள்கை வீரர் உமர் அலி அவர்களுடைய திருமண நிகழ்வில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். அவர் வீரம் செறிந்தவர் என்பது அவருடைய பெயரிலேயே இருக்கிறது. அதுவும் இரண்டு வீரம் இருக்கிறது. உமர் ஒரு வீரம், அலி இன்னொரு வீரம். அதற்கு சொன்ன மாதிரி அவருடைய அந்த கொள்கை பிடிப்புத்தான் இந்த உலமா பெருமக்களை எல்லாம் இந்த நிகழ்விலே ஒன்று சேர்த்திருக்கிறது. இது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. வானவில் வண்ணங்களால் அழகு பெறுகிறது. வானவில் வண்ணங்களால் அழகு பெறுகிறது. வாழ்க்கை நல்ல எண்ணங்களால் அழகு பெறுகிறது. இறைவன் நமது அனைவரின் எண்ணங்களை அழகுபடுத்தி நம்முடைய வாழ்க்கையை மேம்படச் செய்துள்வாராக. நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். நீரின்றி அமையாது உலகு. அதே போன்றுதான் குடும்பம் இன்றி அமையாது உலகு. அந்த குடும்பத்தை உருவாக்குவது இந்த திருமணம் தான். தமிழ் கூறும் நல்லுலகிலே மணமக்களை வாழ்த்துகின்ற போது, மணமக்களே, நீங்கள் மலரும் மனமும் போல வாழுங்கள், நிலவும் ஒளியும் போல வாழுங்கள், கரும்பும் சுவையும் போல வாழுங்கள் என்றெல்லாம் வாழ்த்துவார்கள். ஆனால் இறைவன் எப்படி வாழ்த்துகிறான் தெரியுமா? மணமக்களே, நீங்கள் உடலும் உடையும் போல வாழுங்கள். இறைவன் குர்ஆனிலே சொன்னான், ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லகும். கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை. எந்த ஒரு ஓமானத்திலும் இல்லாத செறிந்த கருத்துக்கள் இறைவன் சொல்லி தந்த இந்த ஓமானத்திலே குவிந்து கிடக்கின்றன.
ஒன்று, மனிதன் ஆடையோடு சேர்ந்துதான் காணப்படுவான், பிரிந்திருக்க மாட்டான். அதுபோன்றுதான் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ வேண்டும், பிரிந்துவிடக் கூடாது என்கின்ற பாடத்தை இந்த உவமானம் சொல்லித் தருகிறது. ஆடை மனிதனுடைய மானத்தை பாதுகாக்கிறது. அதே போன்று கணவன் மனைவியின் மானத்தை பாதுகாக்க வேண்டும், மனைவி கணவனின் மானத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற தத்துவத்தை இந்த உவமானம் சொல்லித் தருகிறது. ஆடை மனிதனை முழுமைப்படுத்துகிறது. இந்த மண்ணிலே இருக்கிற உயிரினங்களில் ட்ரெஸ் போடுகிற ஒரே உயிரினம் மனிதன் மட்டும்தான். வேற எந்த உயிரினமும் உடை உடுத்துறது கிடையாது. ஆகவேதான் ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள். ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் என்றெல்லாம் சொல்வார்கள். திருமணம் ஆகவில்லையானால் அவன் அரை மனிதன் தான். அவன் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் பட்டங்கள் பெற்றிருந்தாலும் திருமணம் ஆகவில்லையானால் அவன் அரை மனிதன், குறை மனிதன். அவன் திருமணம் ஆகின்ற போதுதான் நிறை மனிதன். ஏன் தெரியுமா? எந்த ஒரு பள்ளிக்கூடமும் சொல்லித்தராத பாடத்தை, எந்த ஒரு கல்லூரியும் சொல்லித்தராத பாடத்தை, ஏன் எந்த பல்கலைக்கழகமும் சொல்லித்தராத பாடத்தை திருமணம் கற்றுத் தருகிறது. ஆகவேதான் முழு மனிதனாக இவன் உருவெடுக்கலாம் என்கின்ற தத்துவத்தை இந்த ஓமானம் சொல்லித் தருகிறது. ஆடை கடும் குளிரிலும் கொடும் வெப்பத்திலும் மனிதனுக்கு துணை நிற்கிறது. வாழ்க்கை பயணத்திலே மேடுகளும் பள்ளங்களும் மாறி மாறி வருகின்ற போது கணவனும் மனைவியும் ஒருவர் மற்றவருக்கு துணை நிற்க வேண்டும் என்கின்ற கருத்தை இந்த ஓமானம் சொல்லித் தருகிறது. ஆடை மனிதனை அழகுபடுத்துகிறது. சாதாரணமா இருப்பான், ட்ரெஸ் போட்டுட்டா டிப்டாப்பா தெரியுமா. அதே போன்றுதான் கணவனும் மனைவியும் ஒருவர் மற்றவரை அழகுபடுத்த வேண்டும், ஒருவர் மற்றவருக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தையும் இந்த உமானம் சொல்லித் தருகிறது. பொதுவா நமக்கெல்லாம் ஒரு தெரிந்த கணக்கு இருக்குதுங்க. ஒன்றும் ஒன்றும் சேர்ந்தால் இரண்டு. இது நமக்கு தெரிந்த கணக்கு. ஆனா திருமணத்திலே இந்த கணக்கு வேறுபடுகிறது. ஒன்றும் ஒன்றும் சேர்ந்தால் ஒன்றுதான். கணவனும் மனைவியும் இருவரில் ஒருவர் உடலாகவும் மற்றவர் உயிராகவும் இருப்பதால் இங்கே ஒன்றும் ஒன்றும் சேருகின்ற போது ஒன்றுதான். மணமக்கள் இதுவரை எனக்கு நான் என்று வாழ்ந்தவர்கள், இதுவரை நான் எனக்கு என்று வாழ்ந்தவர்கள் இனிமேல் நாம் நமக்கு என்று வாழப்போகிறார்கள். மனைவி பொன்னகை போட்டு கணவனை மகிழ்விப்பது போல புன்னகை பூத்து கணவனை மகிழ்விப்பது அவசியமாகும். கணவன் மனைவிக்கு தங்க நகையை அணிவிப்பது போல அவளை தங்கமாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியமாகும். அந்த வகையிலே இந்த மணமக்கள், இறைவன் சொன்னான் அல்லவா, உடலும் உடையும் போல அதுபோன்று வாழ வேண்டும். உள்ள நிலவும் ஒளியும் போல வாழ வேண்டும், மலரும் மனமும் போல வாழ வேண்டும், பல்லாண்டு பல்லாண்டு மன மகிழ்வோடு வாழ வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிந்தருள்வானாக. இந்த மணமக்கள் ஒருவருக்கொருவர் நேசத்தோடும் பாசத்தோடும் வாழ்கின்ற நல்லவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. இந்த மணமக்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் கட்டுப்பட்டும் வாழ்கின்ற நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் இவர்களுக்கு வழங்கியருள்வானாக. இந்த மணமக்களுக்கு சாலிஹான குழந்தை செல்வங்களையும் ஹலாலான பொருள் செல்வங்களையும் குன்றாமல் குறையாமல் நிரப்பமாக அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. இந்த மணமக்களும் அவருடைய குழந்தை செல்வங்களும் அவருடைய எல்லா தலைமுறையினர்களும் ஷரீஅத்தின் சட்ட திட்டத்தின்படி வாழ்வதற்கும் சுன்னத் ஜமாத்து கொள்கையிலே பிடிப்போடு திகழ்வதற்கும் இதற்கும் மேலாக சுன்னத் ஜமாத்திற்காக சேவையாற்றுவதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.